அங்கார சதுர்த்தி நாள், அதாவது செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் வரக்கூடிய நாளில் இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய காயத்ரி நதியில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஆம்ரவனேஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் பாலாம்பிகையினையும் வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான தோஷங்களும் நீங்கும். பித்ருக்களுக்கு வந்து முறையானபடி தர்ப்பணம் செய்யாதவங்களும் இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து மோட்சம் கிடைத்து முன்னோர்களோட ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். முன்னோர்களோட ஆசி இருந்தால் தான் திருமண தடையெல்லாம் நீங்கும், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குரு மங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அருளிய அகத்தியர் விஜயத்தில் பிரம்மா சரஸ்வதி திருமணம் நடைபெற்ற பொழுது பிரம்மா சரஸ்வதியோட திருமணத்திற்கான சங்கல்ப பூஜை நடைபெற்ற தலம் அப்படின்னு சொல்லி குறிக்கப்பட்டிருக்கு. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்களும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பாலாம்பிகையை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலகிரக தோஷங்கள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு செய்து